இந்திய அளவில் மருத்துவ காப்பீட்டில் மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரும் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனம் இன்று திருப்பூரில் டிஓசி கேந்திரா என்ற பெயரில் இலவச மருத்துவ ஆலோசனை மையத்தை துவக்கியுள்ளது. இங்கு பொதுமக்கள் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நேரடியாக சென்று தங்கள் உடல்நிலை குறித்து அங்குள்ள மருத்துவ நிபுணர்களிடம் இலவசமாக ஆலோசனை பெற்றுக் கொள்ளலாம். அடிப்படை பரிசோதனைகளான இரத்த அழுத்தம், நாடி துடிப்பு, சர்க்கரை அளவு, ஆக்சிஜன் அளவு ஆகியவற்றை இலவசமாக அறிந்து கொள்ளலாம். இந்தியாவிலேயே முதன்முறையாக இதுவரை எந்த மருத்துவ காப்பீட்டு நிறுவனமும் செய்யாத இந்த சேவையை துவக்கியிருக்கும் ஸ்டார் ஹெல்த் நிறுவனத்தை பாராட்டுகிறோம். திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் தென்பகுதியில் கௌரி கிருஷ்ணா ஹோட்டல் அருகே முதல் மாடியில் அமைந்துள்ள இந்த ஸ்டார் ஹெல்த் மருத்துவ மையத்தை இன்று திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திறந்து வைத்தார். ஒரு சில அடிப்படை மருந்துகளும் இலவசமாக வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளனர். எதிர்பார்ப்பின்றி செயல்படும் இந்த சேவையால் மக்கள் தேவையான ஆலோசனைகளையும் தேவையான மருந்துகளை மட்டுமே பயன்படுத்தி பயன்பெற முடியும்.